பென்ஷன் வருதானே என்றுட்டு காலை நீட்டி கொண்டிருக்கிற வாயில் இந்த லதாங்கி. லதாங்கி முயற்சியால் தான் லதாங்கி இப்படியெல்லாம் சில விஷயங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கிறா. வயதுக்கு மீறின செயற்பாடு என்று சொன்னால் இது கூட வயதுக்கு மீறின செயற்பாடு. இந்த 62 வயதில் வந்து நின்று கொண்டு இப்படி நொங்க பொறுக்கி பெரங்கொட்டி ஆடி ஆடி என்ன இப்போ போட்டால் ஆடிக்கொட்டை என்று சொல்லுவாங்க. அப்போ அதால் லதாங்கி முயற்சி எடுத்துக்கொண்டு இதெல்லாம் வயதுக்கு மீறின செயற்பாடு தான். வயதுக்கு மீறின செயற்பாட்டையும் சிலருக்கு செய்கிறதுக்கு ஆற்றல் இருக்கணும், ஆளுமை இருக்கணும், திறமை இருக்கணும். சரியா? திறமை இல்லாதவங்க எல்லாம் சும்மா காய்ச்சி கொண்டு போகிறாங்க. முதல் ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கம்தான் உயர்வு தரும். அந்த ஒழுக்கம் நாங்கள் 100% பேணுறபடியாக நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒழுக்கம் இல்லாட்டா இன்னும் நிறைய சம்பாதிச்சுட்டு போகலாம். இப்படி எல்லாம் தேவையில்லை. அதால் லதாங்கியோட பேசுகிறவங்க, தொடர்பு வைக்கிறவங்க தேவையற்று லதாங்கியை சீண்டி பார்க்காதீங்க. சரிதானே? இது வயதுக்கு மீறின செயற்பாடு செய்கிறதுக்கு அவைக்கு திறமை இருக்கணும், ஆளுமை இருக்கணும். அதே போல் இதுவும் செய்கிறதுக்கு சிலர் சொல்லுவாங்க, வயதுக்கேற்ற வேலை செய்யுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதுவும் வயதுக்கு மீறின வேலை தான். ஏனெண்டா 62 வயது பென்ஷன் வருது, வீட்டில் காலை ஆட்டி கொண்டிருக்கு, சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். கன பேர் அப்படித்தான் ஆட்டையும் ஆரட்டும் கடன் பட்டு அல்லது ஆரட்டும் ஏமாற்றி காலை நட்டிக்கொண்டு காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு ஒய்யாரமான கதைகள், பெரிய தங்களை விட்டால் யாரும் இல்லைன்ற மமதை, அதெல்லாம் லதாங்கிக்கு கிடையாது. லதாங்கி எப்போவுமே பழமையை நினைக்கிற ஒரு ஆள். அதுக்காக லதாங்கி ஒரு காலமும் கஷ்டப்பட இல்லை. சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்க இல்லை, உடுப்புக்கு வழி இல்லாமல் இருக்க இல்லை, யாரையும் ஏமாத்த இல்லை, யாரைட்டும் கையேந்த இல்லை. ஆகவே லதாங்கி பெஸ்ட். லதாங்கியோட ஒருத்தரையும் ஒப்பிடுறதுக்கு ஒருத்தருக்குமே தகுதி இல்லை. ஓகே, இதுதான் லதாங்கி. சரியா? தடக்கப்பட்டு தடக்கப்பட்டு வேலை செய்கிறேன் பார்த்தீங்களா? வியர்வையால் வாழ்கிற நாங்கள் தான் நாங்கள். சரியா? வியர்வைக்கு தான் பணம். நாங்கள் ஒழுக்கமாக இருந்து கொண்டு தான் பணம். நாங்கள் ஒழுக்கக்கேடாக இருந்தால் நிறைய சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த சம்பாத்தியம் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. வியர்வை, இந்த வியர்வை பல பேரை வாழ வைக்குது. ஓகே, பொறுக்கி கொண்டிருக்கிறேன். நடுவெயில் அநியாயமாக போகக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் பொறுக்கிறேன்.
கன பேரை வாழ வைக்கிறோம், சரிதானே? அதான் லதாங்கி கெத்தா சொல்கிறேன், சரியா? கெத்தா சொல்கிறேன். இந்த வெயில் 12 மணி வெயில், இந்த 12 மணி வெயிலுக்கு நிற்கிறேன், சரியா? அவ்வளவு முயற்சியுடைய நாங்கள் தான். நாங்கள் யாருக்கோடும் பம்புக்கு போய் தும்புக்கு போய் வாட்ஸ்அப் நம்பர் இல்லை மெசேஞ்சரில் காய்ச்சி கொண்டிருக்கிற ஆக்கள் இல்லை. அதால் தயவு செய்து லதாங்கியை நிம்மதியாக வாழ விடுங்க. அந்த பாருங்க, இதுதான் லதாங்கி, சரியா? லதாங்கி பென்ஷன் எடுக்கிறேன்ட உடனே 69 என்ன பென்ஷன் வருதுதானேண்டு காலை நீட்டிக்கொண்டு, பென்ஷன் வருகுதுன்னுட்டு காலை நீட்டிக்கொண்டிருக்கிற லதாங்கி இல்லை இவ, சரியா?